கச்சான ஒரு சர அதாங்க ஒரு சர தான். வில்வித்தை விலக்கப்பட்டது அவன் கட்டை பெருவிரல். அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தவர். அந்த கேள்விகள் தான் வந்து இந்த வணக்கம் உறவுகளே, நான் தாரகா. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்த இடத்துல நல்லூரான் தரிசனம் ஒருக்கா பெற்றுட்டு போவோம்னு சொல்லி நல்லூருக்கு வந்திருக்கிறேன். நல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியாக பூசை தொடங்க போகுது. அப்போ நான் வந்து உள்ளுக்கு போயிட்டு கும்பிட போகிறேன். சரி வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக இருக்கும். சரி, நாங்கள் வந்து நல்லூருக்கு வந்திருக்கிறோம். நான் நல்லூர் முன் வீதியில நின்று வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படியே பூசை தொடங்கிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த பூசையும் போயிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அப்படியே நாங்கள் போவோம். பூசை மணி அடிக்கிறது கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் வந்து பூசை தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. ஆனால் வந்து நாங்கள் உள்ளுக்கு காணொளி எடுக்கலாம்னு சொன்னால் இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து காணொளி எடுக்க தடை என்ற மாதிரி போட்டிருக்கணும். அப்போ உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் போய் எடுக்க இயலாது. அப்போ உங்களுக்கு வந்து நான் இந்த வெளி வளாகத்தை வந்து அப்படியே சுற்றி காட்டுறேன், பாருங்கோ. வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இங்கே ஒரு சிறப்பு நாளாக இருக்கும். மற்ற நாளில் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் வந்து இந்த கோவில் திறந்திருக்கும். மற்ற நேரம் வந்து நாங்கள் வாசல்ல வந்து வணங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சுற்றுலா பயணிகள் வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் கூட ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் வந்து போகிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மரம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் இருந்து களைப்பாறக்கூடிய மாதிரி இருக்கும்.
200 ரூபாய்க்கு கஜானவளா ஒரு சரை?
200.
தாங்க, ஒரு சரை தாங்க.
எவ்வளோ ஏசி எவ்வளோ நார்மல் எவ்வளோ?
அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இந்த வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லணும்னு சொன்னா உண்மையாவே நான் விரதம் பிடிச்ச நாளே இன்றைக்கு வந்து ஒரு விசேடமான நாள். என்ன நேரம் வந்து இன்றைக்கு வந்து எல்லாற்று பேர்லையுமே அர்ச்சனை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது, பூசை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமையை வந்து மறக்கவே மாட்டேன் இந்த வாழ்க்கையிலன்னு சொல்லிதான் வந்து நான் சொல்லணும். யாழ்ப்பாணம் போவைக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சாலும் நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு தான் வந்து திரும்ப போறேன். ஏன்னு சொன்னா இந்த கோவிலுக்கு போறேன்னு சொன்னா அதுக்குரிய இதுகளோடு வந்து நாங்கள் போகணும். பஞ்சாபி இல்லாட்டி சாரி கட்டிக்கொண்டு பாவாடை சட்டையோடு வந்தா வந்து கோவிலுக்கு போக இயலாது. அப்ப அதால தான் வந்து சில நேரங்களில் தவறுபடுறது. அப்ப இன்றைக்கு வந்து நான் நல்ல ட்ரெடிஷ்னலா வந்திருக்கிறேன். அப்ப அதால வந்து இன்றைக்கு கண்டிப்பா கோவிலுக்கு போகணும்னு சொல்லி நினைக்கிறேன். நினைச்ச மாதிரியே வந்து போயிட்டு வந்துடுறேன். இதுல ரெண்டு ஒன்று இந்த கோபுரத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல அப்படியே வந்திருக்கேக்க ஒரு வெள்ளைக்கார அம்மா வந்து ஒரு ஸ்வீட் தந்துட்டு போறா. அந்த வெள்ளைக்கார அம்மா வந்து ஸ்வீட் தந்துட்டு போயிட்டா. என்ன நேர்த்தியோ இல்லாட்டி என்ன விடயமும் தெரியல. நான் வந்து கதைப்போம் அப்படின்னு சொல்ல தந்துட்டு ஓடிட்டா பாயின்னு சொல்லிட்டு. கண்டாண்ட நான் கதைக்கிறேன், அது உங்களோட பகிர்ந்து கொள்றேன். பாத்தீங்கன்னா அதுல அந்த அம்மா போய் கொண்டிருக்கிறா. அப்படியே வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்து இப்போ மாலை நேரம் ஆகிட்டுது. இந்த நேரத்துல வந்து உங்களோட நான் ஒரு கவிதை பகிர்ந்து கொள்ள போறேன் இன்றைய நாள்ல. முதல்ல இன்றைய நாளை பற்றி சொல்லுவோம். இன்றைய நாள் வந்து மறக்க முடியாத நாள்ல ஒரு நாளாத்தான் வந்து எனக்கு இருக்குமென்று தான் வந்து சொல்லணும். அதே நேரம் வந்து இந்த காணொளி ஒரு விதத்துல பிரயோசனமா போகணுமென்ற ரீதியில வந்து நான் நிறைய நாளா இந்த கவிதை எழுதி வச்சிருக்கிறேன். அப்ப அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். கவிதைக்கு முதல் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு கவிதையை தொடங்குவோம். நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம், எக்கச்சக்கமான கேள்விகள். ஒரு குழந்தை பிள்ளைகிட்ட போய் கேட்டா அந்த மழல மொழியில நிறைய சந்தேகங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த நிலாயம் வட்டமா இருக்குது, அந்த நிலாக்குள்ள யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்கும். அதை போல எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல நாங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை வச்சு நிறைய கேள்விகள் இருக்கலாம். எனக்குள்ளேயும் அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தவ அந்த கேள்விகள் தான் வந்து இந்த கவிதையா உருவெடுத்திருக்குது. வாங்க அந்த கவிதையை கேட்போம். ஏதுமறியா ஏகலைவன் ஏகலைந்து கற்றான் வில்வித்தை, விலக்கப்பட்டது அவன் கட்டை பெருவிரல். யாதுமறியா பாஞ்சாலியோ ஐவருக்கு மனைவியானாள், ஊர் மத்தியில் தாசி என்ற நிலைக்கு தள்ளப்பட்டாள். விலக்கப்பட்டது அவள் சேலை, எதுவும் புரியவில்லை இவ்வுலகில். எது நீதி, எது அநீதி, எது சரி, எது பிழை. இந்த கவிதை வந்து இன்னுமே நிறைவு பெறையல. இன்னுமே நிறைய வரிகள் இருக்குது. ஒவ்வொரு வரிகளுமே ஒவ்வொரு சுவாரஸ்யத்தை உங்களுக்கு கொடுக்கும், ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கும் என்று சொல்லி நம்புறேன். ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் பாட்டு போட்டு கிடக்கு. அதால் வந்து நான் இதுக்கு மிஞ்சி வீடியோ எடுத்தால் காப்பிரைட் நிறைய விழும். அதால் வந்து நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நாளைய தினம் சந்திப்போம். பாய்.